சிகரெட் பிடிக்கிறாங்க, பீடி பிடிக்கிறாங்க, தம் அடிக்கிறாங்க. இதனால பார்த்தீங்கன்னா ஸ்மோக் பண்ணி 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 நுரையீரலே குட்டிச்சவராக ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. நுரையீரலே கெட்டு போச்சுன்னு சொல்றாங்க. நுரையீரல நிறைய டஸ்ட் படிஞ்சிச்சுன்னு சொல்றாங்க. நுரையீரல அந்த புகையினால் ஏற்படுற பாதிப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இது எல்லாத்தையும் சரி பண்ணி நுரையீரல மல்லிப்பூ மாதிரி மாற்றணும் அப்படின்னு சொன்னா இந்த டீ, அதில் என்னென்ன மூலிகைகள் போடுறோம், அது எப்படி குடிக்கிறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நுரையீரலில் இருக்கிற கழிவுகளை வெளியேற்றும். இந்த புதினாவை ஒரு நாலு இலை கிள்ளி போடலாம். ஒரு நாளைக்கு அஞ்சு சிகரெட்டு, பத்து சிகரெட்டு, ஏன் ஒரு பேக்கெட், ரெண்டு பேக்கெட்டு, மூணு பேக்கெட்டெல்லாம் காலி பண்ணுறவங்க இருக்காங்க. பீடினாக்கா ஒரு கட்டு பீடி, ரெண்டு கட்டு பீடியெல்லாம் குடிக்கிறவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு நாளைக்கு ரெண்டு முறை ஒரு ஒரு டம்ளர் ஒரு ஒரு டம்ளர் குடிக்க சொல்லுங்கள். அந்த லங்ஸில் இருக்கிற எல்லா கழிவுகளும் வெளியேறிடும். லங்ஸு பூ மாதிரி ஆயிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நான் சொன்ன எல்லா பயன்களும் இதில் இருக்குது. வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். இன்னைக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா சிகரெட் பிடிக்கிறாங்க, பீடி பிடிக்கிறாங்க, தம் அடிக்கிறாங்க. இதனால பார்த்தீங்கன்னா ஸ்மோக் பண்ணி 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 நுரையீரலே குட்டிச்சவராக ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. நுரையீரலே கெட்டு போச்சுன்னு சொல்றாங்க. நுரையீரல நிறைய டஸ்ட் படிஞ்சிச்சுன்னு சொல்றாங்க. நுரையீரல அந்த புகையினால் ஏற்படுற பாதிப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இது எல்லாத்தையும் சரி பண்ணி நுரையீரல மல்லிப்பூ மாதிரி மாற்றணும் அப்படின்னு சொன்னா இந்த டீ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல் பண்ணும். அதில் என்னென்ன மூலிகைகள் போடுறோம், அது எப்படி குடிக்கிறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். குட்டிச்சவராக இருக்கிற நுரையீரல், தம் அடிச்சு அடிச்சு குடிச்சவராக போன நுரையீரல் மல்லிப்பூ மாதிரி எப்படி பிறந்த குழந்தைக்கு இருக்கிற மாதிரி மாத்துறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். நேரில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் இந்த இஞ்சியை நசுக்கி நம்ம போடலாம். ஒரே ஒரு அரை துண்டு இப்படி போட்டால் போதும். இஞ்சி அப்படி நசுக்கி போட்டுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பட்டை இருக்குங்க இல்லையா, இந்த பட்டையுடைய பொடியை போடுறோம். இது ஒரு பிஞ்ச் அளவு போடுறோம். இவ்வளோ போட்டால் போதும். அடுத்தது மஞ்சள் தூள், இதில் குர்குமின் அதிகமாக இருக்குது, இதுவும் ஒரு பிஞ்சு. அடுத்தது கருமிளகு தூள், இதுவும் ஒரு பிஞ்சு. ஒன்றரை டம்ளருக்கு எவ்வளோ எவ்வளோ போடுறேன்னு பாருங்கள். இது இப்போ கொதி வரட்டும்.
இப்போ நம்ம புதினாவை போட போகிறோம். நுரையில் இருக்கிற கழிவுகளை வெளியேற்றுவோம். இந்த புதினாவை ஒரு நாலு இலை கிள்ளி போடலாம். இப்போ இதை நல்லா கொதிக்க விடலாம். நிறைய தம் அடித்து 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 பார்த்தீங்கன்னாக்க நுரையீரலே கெட்டு போச்சு, சளி இரும்பி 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 சளி அதிகமாகிடுச்சு, இரும்பி இரும்பி வரட்டுற வரட்டு இரும்பல் அதிகமாக இருக்குது, சளி பார்த்தீங்கன்னாக்க கலர் மாதிரி வருது, சளியில் ரத்தம் கலந்து வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நுரையீரலாண்ட வலிக்குது, நுரையீரலில் நீர் கோத்துருக்குது, மூச்சு விட முடியல, சைனஸ் பிரச்சனையாக இருக்குது, அலர்ஜியாக இருக்குது அப்படின்ற எந்த வகையான நுரையீரல் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதுக்கு இந்த எல்டிடி லங்ஸ் டீடாக்ஸ் டீ ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுங்க. நல்லா கொச்சிருச்சு. இப்போது நம்ம வடிகட்டி குடிக்கலாம். நேரில் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஆறிடுச்சு. இதை வடிகட்டிக்கலாம். நேரிலே வீடியோவை பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னாக்கா லங்ஸ் டீடாக்ஸ் டீ, அதாவது நுரையீரலை சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான டீ என்னுடைய கையில் இருக்குது. ஒரு நாளைக்கு அஞ்சு சிகரெட்டு, பத்து சிகரெட்டு, ஏன் ஒரு பேக்கெட், ரெண்டு பேக்கெட்டு, மூணு பேக்கெட்டெல்லாம் காலி பண்ணுறவங்க இருக்காங்க. பீடினாக்கா ஒரு கட்டு பீடி, ரெண்டு கட்டு பீடியெல்லாம் குடிக்கிறவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு நாளைக்கு ரெண்டு முறை ஒரு ஒரு டம்ளர் ஒரு ஒரு டம்ளர் குடிக்க சொல்லுங்கள். அந்த லங்ஸில் இருக்கிற எல்லா கழிவுகளும் வெளியேறிடும், லங்ஸு பூ மாதிரி ஆயிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நான் சொன்ன எல்லா பயன்களும் இதில் இருக்குது. நேரில் இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த எல்டிடி டீயை வந்து எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக பயன்படுத்துங்க. ஆரோக்கியமாக இருக்கிறவங்க வாரத்துக்கு ரெண்டு முறையாவது ஒரு டம்ளர் அதை குடிங்க. நல்லா இருக்குது. பெருசாக ஒத்துக்காத ஸ்மெல்லும் இதில் இல்லை, நல்லா நறுமணமாக. அதுலேயும் முக்கியமாக அந்த புதினா ஸ்மெல்லு, அருமை மிளகு, பட்டை, அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், இந்த ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. நேரிலே வீடியோ முழுசும் பார்த்துருப்பீங்க. இந்த நுரையீரலை சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான டீ உங்களுக்கு எளிமையாகவே நான் போட்டு காமிச்சிருப்பேன். இது எல்லார் வீட்லையும் நீங்கள் பயன்படுத்துங்க. இது இல்லாமல் கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிங்கனாக்க நுரையீரல் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, சளி சளி சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது. படித்த பட்டதாரி மருத்துவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆலோசனைகளும் சிறப்பான மருந்துகளும் கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஒருவேளை தேவைப்படுறவங்க அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. மற்றவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த எல்டிடிடியை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்துங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. விட்டா பேசிட்டே பேசாமல் குடிச்சிட்டே வந்துடும் உங்களுக்கு. சரி நண்பர்களே, மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.